بسم الله الرحمن الرحيم. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் என்ற பகுதியில் ஒரு தலித் சிறுமி மனிஷா வால்மீகி என்கிற தலித் சிறுமி சில பாசிச கயவர்களால் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொடுமையான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு மக்களை ஆளாக்கியது. அந்த கொடூர நிகழ்வு மிக கடினமான முறையில் அந்த பெண் சித்திரவதைக்கு ஆளாகி இருக்கிறாள். அவளுடைய உடல் உறுப்புகள் அடித்து காயப்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டிருக்கிறது. அவள் யார் குற்றம் செய்தார்கள் என்பதை வெளியிலே சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அவளுடைய நாக்கும் கூட அறுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு கொடூரமான நிலையில் அந்த சிறுமி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாள். ஆனால் அந்த படுகொலையை செய்ததற்கு காரணமாக இருந்த நபர்கள் இன்றைக்கும் தண்டிக்கப்படாத நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற இந்த செய்திகள் தான் இன்றைக்கு உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த கொடூர செயலை கண்டித்து நாடு முழுவதிலேயும் சமூக ஆர்வலர்களும் சமூக இயக்கங்களும் போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இதற்கான தீர்வுகளை இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு சில செய்திகளை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு இது போன்ற வன்கொடுமைகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரக்கணக்கில் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுடைய பாதுகாப்பை மையப்படுத்தி அதிகமாக பேசப்படுகிற ஒரு தேசம் நம்முடைய இந்தியா. அந்த இந்திய திருநாட்டில்தான் பெண்களுக்கு எதிரான கொடூர வன்கொடுமைகள், அதிலும் குறிப்பாக 2014 பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் அது இரண்டாவது முறையாக ஆட்சி பொறுப்பை ஏற்றது வரைக்கும் முன்னான இந்த 6-7 வருட காலங்களில் ஆயிரக்கணக்கான பெண்கள், குறிப்பாக தலித் சிறுபான்மையின பெண்கள் கொடூரமான சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிற அந்த செய்திகள் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் நாம் செய்திகளாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தினுடைய அத்தனை மக்களும் அதிர்ச்சியிலே உறைந்து போயிருக்கிறார்கள். இது என்ன நாடா அல்லது நாட்டிலே நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் நம்முடைய ஜனநாயக திருநாட்டிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, பாதுகாப்பான தேசத்திலே தான் நாம் இருக்கிறோமா என்கிற கேள்வியை சாமானிய மக்கள் மத்தியிலே எழுப்பக்கூடிய விதத்திலும், சாமானிய மக்கள் அச்சத்திலும் பீதியிலும் உறைந்து போகக்கூடிய அளவிற்கான அந்த கொடூரங்கள் தான் இன்றைக்கு தினம் தினம் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அன்பானவர்களே, இன்றைக்கு இது அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறதே தவிர குறையவில்லை. அது மட்டுமல்ல, இது போன்ற செய்திகள் வர துவங்கியதிலிருந்து தினம் தினம் இது செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மனிஷா வால்மீகியினுடைய அந்த செய்தி நம்முடைய காதுகளை விட்டும் அகழுவதற்கு முன்பாகவே அதே யூபியிலேயே மேலும் சில சம்பவங்கள் அரங்கேறின என்பதை செய்திகளிலே கேள்விப்படுகிறோம். கடந்த தினத்திலே, நேற்றைய தினத்திலே 5 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிற அந்த நிகழ்வை காணுகிறோம். 5 வயது குழந்தை. அதே போல நேற்றைய செய்தியில் 12 வயது அந்த சிறுமி மீண்டும் ஒருமுறை ஒரு இடத்திலே வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிற அந்த செய்தியை கேள்விப்படுகிறோம். இப்படி நாளுக்கு நாள் வரக்கூடிய அந்த செய்திகள் நம்மை அதிர்ச்சியிலும் கவலையிலும் ஆழ்த்துகின்றன. இதற்கு என்ன அடிப்படை காரணம்? அன்பானவர்களே, நம்முடைய தேசம் என்பது ஜனநாயகத்தை பேசினாலும் சம உரிமையை பேசினாலும் எல்லோருக்குமான நீதியை பற்றி பேசினாலும் கூட அவை நடைமுறைக்கு வருவதிலே மிகப்பெரிய சிக்கல்கள் இந்த தேசத்திலே இருக்கிறது. அதை தீர்ப்பதற்கான, இது போன்ற கொடூர குற்றங்களை இல்லாமலாக்குவதற்கான தீர்வுகளை நோக்கி இந்த தேசம் நகரவில்லை. அதை இஸ்லாமிய அடிப்படையிலே நினைவுபடுத்தி பார்ப்பது பொருத்தமானதாக இருக்கும். இஸ்லாம் ஒரு பரிசுத்தமான மார்க்கம். இஸ்லாத்தினுடைய அனைத்து வழிகாட்டுதல்களும் மனித சமூகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கக்கூடிய விதத்திலே இருந்தது. அந்த அடிப்படையில் இது போன்ற பாலியல் குற்றங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு இஸ்லாம் உபதேசங்களை மட்டும் வழங்கவில்லை, தீர்வாக சில வழிகாட்டுதல்களை கொடுக்கிறது. இது போன்ற பாலியல் குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளிலே முதன்மையானது, ஒவ்வொரு மனிதனும் சுயமாக தன்னுடைய உணர்வை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கான வடிகால்கள் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும். கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை முறை எல்லா மனிதர்களிடத்திலேயும் வருவதற்கான வழிகளை ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் மேற்கொள்வது என்பது இது போன்ற பாலியல் குற்றங்கள் குறைவதற்கான அடிப்படை காரணியாக அமையும். இன்றைக்கு நடப்பு எப்படி இருக்கிறது? இன்றைக்கு சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள், வயோதிகம் அடைந்த பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். இதிலே இதைவிட கேவலமாக, சொல்வதற்கே அருவருப்பாக, பெற்றெடுத்த தாயும் பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளையும் கூட அந்த தாயினால், தந்தையினால், மகனினால் இது போன்ற கேவலமான வன்புணர்வுகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இந்த கொடூர செயல்கள் எல்லாம் இவ்வளவு சர்வசாதாரணமாக அரங்கேறுவதற்கு என்ன காரணம்? ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை முறை இன்றைக்கு சமூகத்திலே இல்லை. இந்திய கலாச்சாரம் என்பதும் ஒரு அழகிய கலாச்சாரத்தை கொண்டது. அதுவெல்லாம் இன்றைக்கு மேற்கத்திய கலாச்சாரங்களோடு ஒத்துப்போய் வெட்கமற்ற ஒரு நிலையை நோக்கி பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் சர்வசாதாரணமான அந்த வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது என்பது இன்றைக்கு மக்களை மிக கேவலமான பாலியல் வன்புணர்வுகளுக்கு உந்தித் தள்ளுகிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்த அளவில் உணர்வுகளுக்கு கட்டுப்பாடை இஸ்லாம் விதிக்கிறது. குர்ஆனுடைய ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது, வலா தக்ரபு ஸினா, நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நெருங்கவும் கூட வேண்டாம். நெருங்காதீர்கள் என்பது கொண்டு கருத்து என்ன? உங்களை விபச்சாரத்திலே நெருக்கி வைக்கக்கூடிய எந்த செயலையும் நீங்கள் செய்யக்கூடாது. பார்வையை தாழ்த்துவதிலிருந்து தொடங்கி, பெண்கள் மட்டும் பார்வையை தாழ்த்துவதல்ல, ஆண்களும் கூட பார்வையை தாழ்த்துவதுதான் ஹராமை செய்வதிலிருந்து உங்களை தடுக்கிறது என்பது குர்ஆன் நமக்கு இடக்கூடிய போதனையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தனி மனித உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை முறையை ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் அதை நமக்கு போதிக்கிறது. இஸ்லாம் தனி மனிதனுடைய மிக முக்கிய பண்பாக வெட்கத்தை சொல்லி காட்டுகிறது. வெட்கம் இல்லாதவனிடத்திலே எந்த நலவும் இல்லை என்று சொல்லி காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு இந்திய கலாச்சாரம் என்ன சொல்கிறது? ஆபாசத்தை தூக்கி பிடிக்கிறது. ஆபாசத்தை சர்வசாதாரணமான ஒரு விஷயமாக சுட்டி காட்டுகிறது. ஆபாசம் பார்க்கப்படும் பொருளில் இல்லை, பார்ப்பவர்களுடைய கண்களில் தான் இருக்கிறது என்று ஆபாசத்திற்கு ஒரு அழகிய ஒரு இலக்கணத்தை இன்றைக்கு சுயமாக அனைவரும் கற்பிக்கக்கூடிய வகையிலான அடிப்படையில் இன்றைக்கு ஆபாசங்கள் தூக்கி நிறுத்தப்படுகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு பாலியல் வன் குற்றங்கள் குறைக்கப்பட உணர்வுகளுக்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். பரஸ்பரம் தேசத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் இந்த ஆபாசத்தை ஒழிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது முதலாவது. இரண்டாவது, சுயமாகவே ஒரு அச்சம் ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலையும் வர வேண்டும். அதை உருவாக்க வேண்டும். இஸ்லாம் அதை உருவாக்கி இருக்கிறது. இந்த உலகத்திலே நீ செய்யக்கூடிய குற்றத்தை யார் பார்க்கிறார்களோ பார்க்கவில்லையோ, இந்த மனிதர்களை ஆளக்கூடிய ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட இறையச்சம் நம்முடைய உள்ளத்திலே குடிகொள்ள வேண்டும். அதைத்தான் இறைவன் நம்மிடத்திலே அளவீடாக பார்க்கிறான். அதை வைத்துத்தான் ஈருலகத்தினுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது என்பதை போதனையாக இஸ்லாம் கொடுத்து, நீ தனிமையில் இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியிலே இருந்தாலும் சரி, நீ உயர் ஜாதியாக இருந்தாலும் சரி, உயர் வர்க்கமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ தவறு செய்யக்கூடாது. தவறு செய்தால் இங்கே தண்டிக்கப்படுகிறாயோ இல்லையோ, இங்கே தப்பித்து விட்டாலும் அல்லாஹ்விடத்தில் நீ கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாய் என்கிற உள்ளுணர்வை போதிக்கக்கூடிய வகையிலான அந்த செயல் திட்டங்கள் வடிவமைக்கப்பட வேண்டும். இஸ்லாம் அதை போதனையாக கொடுக்கிறது.
இங்கே நீ தப்பித்து விட்டாலும் நாளை அல்லாஹ்விடத்திலே தப்பிக்க முடியாது. அந்த பய உணர்வின் அடிப்படையிலே தான் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தவறு செய்து விட்டார்கள். திருமணமான பிறகு விபச்சாரம் செய்தார்கள். அந்த விபச்சாரத்தினுடைய அந்த பாவ உணர்வை உணர்ந்து கொண்டு நாளை அல்லாஹ்விடத்திலே நாம் தண்டிக்கப்பட்டு விட்டால், நான் அல்லாஹ்விடத்திலே வேதனை செய்யப்பட்டு விட்டால், எல்லா மாந்தர்களும் அங்கே ஒன்று கூட்டப்பட்டிருக்கிற அந்த நாளில் அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தி விட்டால் நான் என்ன செய்வது என்பதை உணர்ந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நேரடியாக வந்து மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் தவறு செய்து விட்டேன் என்பதை நிரூபித்து அந்த தண்டனையை பெற்றார்களே, அது உள்ளுணர்வு. இப்படிப்பட்ட உள்ளுணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான பயிற்றுவித்தல்கள் இன்றைக்கு சமூகத்தில் இருக்க வேண்டும். தவறு செய்தால் அந்த தவறு அவனை உறுத்த வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். சுயமாக அச்சப்படக்கூடிய உணர்வு சமூகத்திலே வர வேண்டும். மூன்றாவதாக, யார் குற்றம் செய்தார்களோ அந்த குற்றத்திற்கான சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அது விசாரணையின் அடிப்படையிலேயோ, உண்மை குற்றவாளிகள் தேடி கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படுவதன் அடிப்படையிலேயோ, அல்லது சுயமாக அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டார்கள் என்கிற அடிப்படையிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நினைவு கூர்கிற நாம், பெருமானாரிடத்திலே வந்து தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார்கள், ஒப்புக்கொண்டு விட்டார்கள், அவராக ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்பதற்காக பெருமானார் இஸ்லாத்தினுடைய தண்டனையை நிறைவேற்றாமல் விட்டுவிடவில்லை. மாறாக தண்டனையை நிறைவேற்றினார்கள். மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன தண்டனை நிறைவேற்றப்பட்டது? திருமணமானவர்கள் குற்றம் செய்துவிட்டால், விபச்சாரம் செய்துவிட்டால் கல்லால் அடித்து கொல்லப்பட வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய நியதி, இஸ்லாத்தினுடைய சட்டம். அது நிறைவேற்றப்படுகிறது. அந்த தண்டனையின் வழியாக, அந்த தண்டனையை அவர் சுயமாக பெற்றுக்கொண்டதன் வழியாக இன்னொரு பரிசுத்தமான நிலைக்கு அவர் அடைந்தார் என்பது இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய செய்தி. ஆக மூன்றாவது தீர்வாக தண்டனைகள் உரிய முறையில் வழங்கப்பட்டால் குற்றங்கள் கண்டிப்பாக குறையும். இன்றைக்கு நாட்டினுடைய நிலைமை என்ன? இந்த ஹத்ராஸ் அந்த நிகழ்வினுடைய தீர்வு என்ன ஆனது? பாசிசவாதிகள், உயர் ஜாதி வர்க்கத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் தவறு செய்தார்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் தண்டிக்கப்படாமல் விட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாளுக்கு நாள் இது போன்ற குற்றங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது சிறுமி, 8 வயது சிறுமி மிக கொடூரமான முறையிலே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதிலிருந்து தொடங்கி இப்போது ஹத்ராஸ் வரைக்கும் முன்னான அந்த தலித் சிறுமி வரைக்கும் இது நீடிக்கிறது என்றால் சரியான தண்டனைகள் நிறைவேற்றப்படாதது மிக முக்கியமான காரணி. ஆக இந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கிற பாலியல் குற்றங்கள் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டுமானால் இந்த மூன்று முக்கியமான இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய தீர்வுகளை சமகாலத்தினுடைய இந்திய தேச மக்களும் இந்தியாவினுடைய அரசும் மீள் பரிசோதனை செய்து இது போன்ற தீர்வுகளை முன்வைக்கும் போது, நடப்பிலாக்கும் போது நிச்சயமாக இது போன்ற கொடூர குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக நிச்சயமாக குறையும். பெண்கள் பாதுகாப்பான சமூகமாக உருவெடுப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட ஒரு நீதமான சூழலை இங்கே ஏற்படுத்துவதற்கு இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் ஒத்துழைத்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை நோக்கி ஈடுபடக்கூடிய வாய்ப்பினை நம் அனைவருக்கும் இறைவன் தந்த அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.